சித்தமெல்லாம் நிறைந்த சித்தர்கள் வரிசையில் நாம் இன்று பார்க்க போவது திருக்காஞ்சி சாமி சித்தர். மருத்துவம் பார்த்து மக்களின் நோய் தீர்த்து வைத்து வந்த சித்தர்களின் மத்தியில் புதுச்சேரி மக்களின் நலனை கருத்தில் கொண்டு கல்வி தொண்டினை புரிந்து வந்த சித்தர் இவர். வியோமா முனிவர் என்கிற ஞானி திருக்காஞ்சி சாமி சித்தர் என்று அனைவராலும் அன்போடு அழைக்கப்பட்டவர். அன்று மாசி பௌர்ணமி நன்னாள். மாசி மகத் திருவிழா நடைபெற்று கொண்டிருந்த வேளை அது. திருக்காஞ்சி சங்கராபரணி ஆற்றங்கரையில் அப்பகுதி சுற்றுவட்டார தெய்வங்கள் பொதுமக்களுக்கு தரிசனம் தர வந்திருந்த சமயம். மக்கள் கூட்டம் அலையென பொங்கி திரண்டிருந்தது. அத்திருவிழா கூட்டத்தில் கூட்டத்தோடு கூட்டமாக நடந்து கொண்டிருந்தார் இந்த துறவி. தளர்ந்த நடை, தளராத மனம், ஒளி மிகுந்த கண்கள், ஒளியிழந்த ஆடைகள், முடிந்த தலைமுடி, சீவி வாரப்படாத சடைமுடி, அலைப்பாயும் வெண்மை நிற தாடி. அந்த திருவிழா கூட்டத்தில் அவரை பற்றி யோசிக்கவோ அன்றி பார்க்கவோ நினைத்து பார்க்கவோ கூட அவகாசம் இல்லை. அந்த ஞானி நேரே சென்று திருக்காஞ்சி சிவன் கோயிலை தரிசித்துவிட்டு பின்பு திருக்காமேஸ்வரர் உற்சவ வாகனம் சென்ற ரதத்தின் பின்னே போய் கொண்டிருந்தார். சுவாமி உற்சவர் உலா முடிந்து திருக்கோயிலுக்கு வந்து சேர்ந்தார். திருவிழா கூட்டத்தில் கொடுக்கப்பட்ட பிரசாதத்தை வாங்கி உண்டு கோவில் வெளித்திண்ணையில் படுத்துக்கொண்டார். மறுநாள் காலை பொழுது விடிந்த சமயம். இயந்திரகதியில் அவரவர் பணியை அவரவர் கவனித்து கொண்டிருந்த நேரம். அந்த ஞானி மட்டும் தாம் இருந்த இடத்தை விட்டு நகராமல் தியானத்தில் மூழ்கி கிடந்தார். அப்பகுதியில் நடந்து போய் வந்து கொண்டிருந்தோரின் பார்வை அவர் மேல் பட்டதே தவிர அவரை யாரும் ஏறு ஏறெடுத்தும் பார்க்கவில்லை. என்ன ஏதென்றும் விசாரிக்கவும் இல்லை. அங்கே மரவள்ளிக்கிழங்கு விற்று கொண்டிருந்த ஒரு பாட்டி மட்டும் அவரை பார்த்துவிட்டு, ஐயோ பாவம், காலையிலிருந்து இந்த பெரியவர் இருந்த இடத்தை விட்டு அசையாமல் இருக்கின்றாரே, ஏதாவது சாப்பிட்டாரோ என்னமோ என்று நினைத்து கொண்டிருந்தார். பொழுது இருட்டிவிட்டது.
அவரை நினைத்து வருத்தப்பட்டு கொண்டிருந்த அந்த பாட்டி தன் கடையை அடைக்கும் சமயத்தில் விற்காது மீதமிருந்த மரவள்ளி மற்றும் கொடிவள்ளி கிழங்களை கொண்டு வந்து அவர் முன்பாக காணிக்கை பொருளாக வைத்துவிட்டு சென்றாள். கண் விழித்து பார்த்த அந்த சித்தர் பாட்டி தன்மேல் இரக்கப்பட்டு வைத்துவிட்டிருக்கும் கிழங்குகளை கண்டார். அவர் மீது அன்பு சுரந்தது. அவரை பாசத்தை புரிந்து கொண்டார். அந்த கிழங்குகளை உண்டார். தினசரி இந்த வழக்கம் தொடர்ந்தது. யாரிடமும் போய் கையேந்தாமலேயே அவருக்கு உணவு கிடைத்தது கிடைத்து வந்தது. ஒரு நாள் பாட்டி கடை வைக்க வரவில்லை. மூன்று நாளும் அந்த மூதாட்டி வராமல் போகவே அங்கே கடை வைத்திருக்கும் மற்றவர்களை விசாரித்த போது அந்த அம்மையாருக்கு காய்ச்சல் கண்டு இறக்கும் தருவாயில் இருப்பதாக கூறினார்கள். இது கேட்ட சித்தர் தமக்குள் சிரித்து கொண்டவராய் அந்த பாட்டியை நாளைக்கு வந்து கடையை திறக்கும்படி கூற சொன்னார். அங்கிருந்த பெண்களுக்கு உடனே கோபம் வந்துவிட்டது. என்ன சாமி சொல்றீங்க நீங்க? கேலியா இருக்கா உங்களுக்கு? சாக பிழைக்க கிடக்கிற பாட்டியை எப்படி வந்து கடையை திறக்க சொல்றீங்க? ஆனாலும் உங்களுக்கு இவ்வளவு சுயநலம் இருக்கக்கூடாது. உங்களுக்கு கிழங்கு வேண்டும் என்பதற்காக அந்த வயதான மூதாட்டியை இந்த நிலையிலே வந்து கடையை திறக்க சொல்றீங்களே, ஒரு பெண் துணிச்சலாய் பேசிவிட்டாள். சித்தர் மௌனமாக சிரித்து கொண்டார். சிறிது நேரம் கழித்து அவர்களிடம், கவலைப்படாதீர்கள், இந்த விபூதியை அந்த பாட்டி மேல் பூசிவிடுங்கள், நிச்சயம் நாளைக்கு வந்து அவர்களால் கடையை திறக்க முடியும் என்று தன் கையில் இருந்த விபூதியை தம்மிடம் கோபப்பட்ட அவளிடம் கொடுத்தார். அதை கொண்டு போய் பாட்டியின் கையில் கொடுத்த அந்த பெண்மணி சித்தர் சொன்னதை சொன்னாள். பாட்டியும் அதன்படியே அந்த விபூதியை தன் நெற்றியில் பூச சொன்னாள். அருகில் இருந்தவர்களோ அவளின் ஆசையை ஏன் கெடுப்பானேன் என்று எண்ணி அந்த விபூதியை பாட்டி நெற்றியில் இட, என்ன அதிசயம், அடுத்த கணம் மரணத்தை எதிர்நோக்கி இருந்த அப்பாட்டி உடனே எழுந்து உட்கார்ந்து விட்டாள். அனைவருக்கும் ஆச்சரியம் தாங்கவில்லை.
மறுநாள் சித்தரின் வாக்குப்படியே கடைக்கு வந்து தன் வியாபாரத்தை கவனித்தாள். இந்த செய்தி ஊரெங்கும் பரவியது. அப்போதுதான் சித்தரின் பெருமை எல்லோருக்கும் புரிய வந்தது. அதுவரை அவரை ஏளனமாக பார்த்தவர்கள் எல்லாம் இப்பொழுது மதிப்போடு பார்க்க ஆரம்பித்தனர். தீராத நோயால் பாதிக்கப்பட்டோர் அவரிடம் வந்து தம் நோய் நீக்கி சென்றனர். மருத்துவர்களால் பிழைக்க வைக்க முடியாத நிலையில் இருந்தவர்களை கூட தமது அரிய தவ சக்தியினால் பிழைக்க வைத்தார் சித்தர். தம்மிடம் வரும் செல்வந்தர்களிடம் குழந்தைகளின் கல்வி நலனுக்காக அவர்களை உதவும்படி கேட்டுக்கொண்டார். ஒரு செல்வந்தர் பள்ளி தொடங்குவதற்கு தன்னுடைய தோப்பை அன்பளிப்பாக அளித்தார். ஒருவர் அங்கு சிறிய கட்டிடம் கட்டித்தர முன்வந்தார். இன்னொருவர் பள்ளி மாணவர்களுக்கு இலவச உணவுக்கு ஏற்பாடு செய்தார். இன்னொருவர் அவர்களுக்கு நோட்டு புத்தகம், உடைகள் வழங்க உறுதி கொடுத்தார். இப்படியாக ஊர் பெரியவர்களின் ஒத்துழைப்போடு ஆதரவோடும் மாணவர்களுக்காக ஒரு கல்வி கூடத்தை உருவாக்கிய சித்தர் மக்களால் அன்புடன் வியோமாமுனிவர் என்று அழைக்கப்பட்டார். வெளியிலிருந்து வந்த பக்தர்கள் இவரை திருக்காஞ்சி சாமியார் என்று அழைத்தனர். மக்கள் மனதில் குடிக்கொண்டிருந்த இந்த மகான் மகேசனிடம் செல்ல வேண்டிய நாள் வந்தது. தாம் எண்ணிருந்த அந்நாளில் சமாதி அடைந்தார். அவரது ஆசிரமம் இருந்த தென்னந்தோப்பிலேயே சீடர்கள் சித்தருக்கு சமாதி அமைத்தனர். புதுச்சேரிக்கு மேற்கே சுமார் பனிரெண்டு கிலோமீட்டர் தொலைவில் உள்ள வில்லியனூரில் திருக்காஞ்சி சங்கராபரணி ஆற்றுக்கு செல்லும் மண் சாலையில் கணுவாப்பேட்டைக்கு அருகில் உள்ள ஒரு தென்னந்தோப்பில் இச்சித்தரது சமாதி மிகவும் பாழடைந்த நிலையில் மேற்கூரை கூட இல்லாமல் இருப்பதாக சொல்ல கேள்வி. மீண்டும் நாளை இன்னொரு சித்தரை நாம் தரிசிக்கலாம். நன்றி, வணக்கம்.